கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு ஒரு சொல்ல இருக்கு, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
அது எங்களுக்கு பொருந்தாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைமை தாங்குகிற ரெண்டு அணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆளுகின்ற அணி. இந்த ரெண்டு அணியுமே பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணிக்குள் வரமாட்டார்களா என்ற எதிர்பார்ப்போடு அவங்க அதற்கான வேலைகளை செய்வாங்க. அன்புமணி ஐயா தலைமையேற்ற பிறகுதான் இந்த சரிவு. அந்த சரிவை மீண்டும் சரி செய்து வெற்றி முகட்டு கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் இப்போ தமிழ் பொருளாளர் மருத்துவர் ஐயா சொல்றாரு. அதை கேட்க மறுப்பது இப்போ எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. அன்புமணி ஐயா இல்லாமல் வேறு ஒருவர் இருந்தால் எல்லாத்தையும் உடச்சி பேசலாம். அது தந்தை மகன் உறவுங்கும் போது சில செய்திகள் வெளிப்படையாக நாங்கள் கட்சிக்காரங்க பேச முடியாது. எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொண்டர்கள் நிர்வாகிகள் தமிழின பொருள் மருத்துவ ஐயா பக்கம் இருக்கிறாங்க.
நீங்களும் அன்புமணியும் வந்து போட்டி போட்டுக்கிறப்ப தேர்தலே முடிஞ்சிடும் போல் இருக்கு அப்படின்ட்டு அந்த பேச்சையும்
அது சொல்லுவாங்க, பொறுத்திருந்து பாருங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை விளக்க அணி தலைவர் வியனரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலம்தான் இருக்கின்றது. அதுக்குள்ள பல்வேறு விதமான கூட்டணி கணக்குகளை வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து நகர்த்த ஆரம்பித்துட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு
பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு தேர்தல் கிட்ட நெருங்கும் போது தான் தெரியும். தமிழின போராளி மருத்துவர் ஐயா தமிழின நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி மக்களுடைய தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய கருத்துக்களை கேட்டறிந்து அவர் ஒரு முடிவு அறி அறிவிப்பார். செயற்குழுவும் பொதுக்குழுவும் தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயாவுக்கு அதிகாரம் வழங்கும். ஒரு ஒரு வெற்றி கூட்டணியை அமைப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் களமாடி கொண்டிருக்கோம்.
இப்போ நீங்களும் அன்புமணியும் வந்து போட்டி போட்டுக்கிறப்ப தேர்தலே முடிஞ்சிடும் போல் இருக்கு அப்படின்ட்டு அந்த பேச்சையும்
அது சொல்லுவாங்க, பொறுத்திருந்து பாருங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்குப்படி அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் போகிறது தெரியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலம் இருக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஒரு கனிந்து வர அந்த கூட்டணி கணக்குகள் அதெல்லாம் வந்து வர வாய்ப்புகளை வந்து நீங்கள் இழக்க நேரிடுமே.
இல்லை, கடந்த கால தேர்தல் வரலாறு நம்ம திருப்பி பார்க்கும்போது இன்றைக்கு கூட்டணியாக இருக்கிறவர்கள் தேர்தல் அறிவித்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கலை. அப்போவே பல பேர் முறிந்து கொண்டு கூட்டணியிலிருந்து போயிருக்கிறாங்க. அண்ணாச்சி வைகோக்கு அந்த அனுபவம் உண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு, எல்லா கட்சிகளுக்குமே உண்டு. ஆகையினால இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைமை தாங்குகிற ரெண்டு அணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆளுகின்ற அணி. இந்த ரெண்டு அணியுமே பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணிக்குள் வரமாட்டார்களா என்ற எதிர்பார்ப்போடு அவங்க அதற்கான வேலைகளை செய்வாங்க. ஆனால் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அந்த நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வரக்கூடிய அந்த நேரத்துக்கு முன்பு தொண்டர்கள் நிர்வாகிகள் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு வெற்றி கூட்டணியை நோக்கி தன்னுடைய அரசியல் நகர்த்தலை கொண்டு சென்று ஒரு நல்ல இந்த முறை குறைந்தது ஒரு இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெல்லக்கூடிய சூழ்நிலையில் முடிவெடுத்து அறிவிப்பார்.
சரியான நேரத்தில் தவறான முடிவெடுப்பவர் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ என்ற பேச்சு ஒன்று ஒவ்வொரு தேர்தல் டைம். இப்போ அந்த ஒரு வேலையை வந்து பாமக செய்ய ஆரம்பிச்சிச்சா?
இல்லை, அதை நம்ம முற்றிலும் மறக்கிறோம். அப்படி செய்ய மாட்டோம்.
இல்லை, செயல்பாடை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
செயல்பாடு நீங்கள் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் உள்ளே இருக்கிறவங்க நாங்கள் வேறு ஒரு இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கோம். அதனால்
இல்லை, கடந்த காலத்து தேர்தல் முடிவுகளும் அதான் சொல்லுது.
அதனால தான் இப்போ நம்ம இப்போ அன்புமணி ஐயா மேலே வைக்கிற அந்த குறைபாடுகள் அதானே.
இல்லை, எல்லாத்துக்குமே வந்து பொறுப்பு அவரை மட்டுமே சுமத்திர முடியாதுல்ல.
இல்லை, தலைமை அவர் தான், அவர்கிட்ட ஒப்படைச்சோம்ல கட்சியினுடைய தலைமை. இப்போ தலைவர் கோக்காமணி இருந்தார், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தலைவராக இருந்தார், எந்த சிக்கலுமே இல்லையே. அவர் இத்தனைக்கும் நம்ம தமிழின பொருள் மருத்துவருடைய குடும்பத்தை சாராதவர், அவர் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஐயாவினுடைய கருத்தை ஒவ்வொரு அடியும் தலைவர் கோக்காமணி எடுத்து வைக்கும்போது மருத்துவர் ஐயாவுடைய கருத்துக்களை கேட்டு கேட்டு தான் எடுத்து வச்சார். யாரை சந்திக்கணும், எப்படி பேசணும், எப்படி காய்கள் நகர்த்தணும், எப்படி தொகுதியில் கேட்கணும், கேட்கிறது இதை உறுதியாக பெறணும், பெற்ற பிறகு வெற்றி வகை சோ எப்படி இருக்கு என்பதை கணித்து அதற்கு தகுந்தவாறு செயற்பாடுகள் இருக்க எல்லாமே ஐயாவை கேட்டு தானே செஞ்சார்.
தலைவராக இருந்து செயல்பட்ட செயல்பாடுகள் அதை யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை.
ம்
அதே போல் பல பேர் வந்து அந்த இக்கட்ட நேரத்தில், நெருக்கடி நேரத்தில் வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து அரசியல் ரீதியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை அதை கொண்டு போகிறது பல உதவிகள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம அதையும் வந்து குறை குறைத்து மதிப்பிட முடியாது. அது அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலாக இருக்கட்டும், பதினொன்றா இருக்கட்டும், அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது பிறகு நடந்த தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் தவறான முடிவு. அதை தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு. அது குறித்து தான் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் விளக்கம் கேட்டேன்.
இப்போ அந்த சரியான நேரத்தை தவறான முடிவுங்கிறது தான் இப்போ அன்புமணி அந்த சிக்கலில் தானே கொண்டு போடுது எங்களுக்கு. இப்போ தந்தை மகனுக்கும் கருத்து வேறுபாடு அதில் தானே வருது. அன்புமணி ஐயா தலைமையேற்ற பிறகுதான் இந்த சரிவு, அந்த சரிவை மீண்டும் சரி செய்து வெற்றி முகட்டு கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் இப்போ தமிழின பொருள் மருத்துவர் ஐயா சொல்கிறாரு. அதை கேட்க மறுப்பது இப்போ எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ நாங்கள் வேறு நிலைப்பாடு எடுத்து போயிட்டோம். இப்போ அவர் அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து போயிட்டார். அதோ ஒரு ரெண்டு மாதம் பொறுத்திருந்து பாருங்க, இந்த டிசம்பர் முப்பது வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் ஒருவேளை நீங்கள் திமுகவில் சேர்ந்து நீங்கள் ஒரு கணிசமான இடங்கள், அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்து அவர் ஒரு கணிசமான இடங்கள் அப்படிங்கிற பொழுது இரண்டு பேரும் நேருக்கு நேரம் மோதுனா என்ன, ஒருவேளை ரெண்டு பேருமே அதாவது பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் நிற்கிற இடத்துல யாருமே எதிர்பாராத விதமாக வந்து மருத்துவர் ராம ராமதாஸ் அவர்களே போட்டிட்டாலும் ஆச்சரியப்படுறதில்ல அப்படின்னு பேச்சு கூட வந்து பேசப்பட்டு வருகிறது.
இல்லை, திராவிட இயக்கங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியான வீகங்களை வகுக்க கூடும். அதில் அவங்க உள்முகமாக கூட பேசுவாங்க. நீங்கள் சொல்கிற சார் அதை புறந்தள்ளுவதற்கு இல்லை, இல்லை தான் அதை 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 நோக்கி தான் அது அந்த நிலை வராத அளவுக்கு கொண்டு செல்லக்கூடிய வேலைகளை நாங்கள் செய்து கொண்டோம்.
ரெண்டு பேரும் ஒரே காலத்துல நின்னா எப்படி இருக்கும்?
சில செய்திகளை இல்லை வே அதான் சில செய்திகளை வெளியே சொல்ல முடியும் இந்த நேரத்தில், அதற்கான வேலைகள் நடக்கும்.
இல்லை, சமுதாயம் வந்து பதில் சொல்ல பதில் சொல்ல முடியாதுல்ல.
நீங்கள் சொல்கிறது சார் தான். திராவிட அமைப்புகள் உள்முகமாக பேசிக்கொண்டு கூட நாங்கள் இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தலைமையிலான கட்சிக்கு ஒதுக்குறோம், இந்த இத்தனை தொகுதியில் அன்புமணிக்கு ஒதுக்குறோம், நீங்களும் அதே மாதிரி செய்யுங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கும். அதற்கெல்லாம் வழி இல்லாமல் ஒரு நல்ல தீர்வை நோக்கி முடிவெடுப்பார் தமிழின போராளி மருத்துவர் ஐயா. அதை நோக்கி பயணிக்கிறோம்.
ஒவ்வொரு கட்சியும் அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்னு வந்து பேசப்பட்டு வர்ற சூழல்ல உங்கள் ப உங்க அதாவது இரண்டு பேரும் நீங்க தனித்தனியாக செயல்படுறதுனால அந்த பட்டியலில் வந்து இடம்பெறாமல் போயிட்டீங்களோ?
இல்லை, இப்போ அன்புமணி ஐயா இப்போ பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெறுகிற அவர் அவர் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு.
இந்த பரபரப்பான அரசியல் பட்டியலில் பாமக
தமிழின போராளி மருத்துவரையா க கடைசி நேரத்தில் தான் முடிவெடுப்பார். கடைசி நேரத்தில் தான் முடிவெடுப்பார். உடனே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இவர்களைப் போல, அதை நான் ஏற்கனவே சொன்னேன், பல முறை கூட்டணி தொகுதி பங்கீட்டிலே கூட்டணியில் உடஞ்சிருக்கு நம்ம பார்க்குற வரலாற்றில். அது மாதிரி இல்லாமல் ஒரு திடமான முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் முடிவெடுத்து விரைவில் அறிவிப்பார்.
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா கண்கட்ட பின்பே சூரிய நமஸ்காரம் அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்கு, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
அது எங்களுக்கு பொருந்தாது. அது தமிழின பொருள் மருத்துவர் ஐயாக்கு அந்த சொல் இந்த அரசியல் நடவடிக்கைகளுக்கு பொருந்தாது.
ஏன்னா உரிய நேரத்தில் உரிய விதமான செயல்களை மேற்கொள்ள வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் மட்டும் இல்லை, கட்சிகளுடைய கட்டாயமும் கூட. அதை உணர்ந்துதான் செயல்பாடும் இருக்கணும். அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் தெரிவிப்போம் அறிவிப்போம் அப்படின்னா இப்போ கூட்டணி வந்து ஒரு பக்கம் திமுக வந்து பலமான கூட்டணி எதிர்கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் அதிமுக பாஜக வந்து பார்த்தீங்கன்னா மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுடைய பதிலுக்காகவும் அன்புமணி ராமதாஸுடைய பதிலுக்காகவும் காத்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்க்க சொல்லிட்டு
இல்லை, அதிமுக மெகா கூட்டணி அமைப்போம் என்பதில் அந்த பலமான கூட்டணி திமுகங்கிறீங்கள, அதுலேயே சிக்கல் இருக்கு. நீங்கள் பலமான கூட்டணி இந்த முறை திமுக இப்போ திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளே இருக்குமா என்பது வினாக்குறி.
இப்போ நீங்கள்
உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகளே சொல்லலாம். பல முரண்பட்ட செயல்பாடுகள் இருக்கு. வேல்முருகன் முரண்பட்ட செயல்பாடு இருக்கு. எனவே அந்த தேர்தல் அறிவித்து தொகுதி பங்கீடு முடிந்தால்தான் கூட்டணிகள் உறுதியாகும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கத்தான் செய்யணும். ஏன்னா குழப்பங்கள் வரும்.
இல்லை உங்கள் உங்கள் வருகை திமுகவுக்கு போனால் அதை வந்து விடுதலை சிறுத்தை தான் வந்து பேசுகிறாங்க. ஆனால் வேல்முருகன் வந்து இது வரைக்கும் உங்களை பற்றி ஒன்றும் பேசவே இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் இன்னும் இப்போ பேசுறது இல்லை. இப்போ முன்னால் பேசினாரு, இப்போ வந்து பேசுறது இல்லை. ஆகையினாலே நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்று பொருளும் அல்ல. அது ஐயா தான் அறிவிப்பாங்க. அதனால
ஆனால் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறத வச்சு பார்த்தா அது நீங்கள் கூட்டணி திமுக கூட்டணிக்கு போகிறது முடிவாயிடுச்சா?
அது எப்படி முடிவாக முடியும்? அது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி பொதுக்குழு கூடி தொண்டர்கள் கருத்தை கேட்டு தமிழின பொருள் மருத்துவர் ஐயா இறுதி முடிவெடுத்து அறிவிப்பார்.
நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ
அதுக்கு அவருக்கு அதிகாரம் வழங்கப்படும்.
அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம், எப்போ வேணால் நடக்கலாம், எது வேணால் நடக்கலாம். நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் கிடையாது, பகையும் இல்லை என்பது வந்து பாருங்க.
நிரந்தர பகையும் இல்லை. அது கடந்த கால வரலாறு நமக்கு சொல்லுது.
இது பாட்டாளி மக்கள் கட்சி இதுலேருந்து விதிவிலக்கு இல்லையா? இல்லை வந்து கடைசி வரைக்கும் அதை கோதாவில் தான் வந்து சண்டை போடுவீங்களா?
இல்லை இல்லை, அப்படியே இல்லை, நல்ல முடிவு வரும். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல முடிவை உறுதியான வெற்றி கூட்டணி இந்த முறை தமிழின பரவல் மருத்துவர் ஐயா முடிவெடுத்து அறிவிப்பார்.
ஏன்னா உங்களுக்கு பின்னாடி உள்ள கட்சிகள்லாம் வந்து உங்களை கடந்து போகிற பொழுது எங்கேயோ போக வேண்டிய நீங்கள் வந்து இப்படி செட்பேக் ஆனதுக்கு என்னென்ன காரணங்கள்?
இல்லை, அது நம்ம அதை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சில செய்திகளை வெளிப்படையாக பேச முடியாதுன்னு. இப்போ அன்புமணி ஐயா இல்லாமல் வேறு ஒருவராக இருந்தால் எல்லாத்தையும் உடச்சி பேசலாம். அது தந்தை மகன் உறவுங்கும் போது சில செய்திகள் வெளிப்படையாக நாங்கள் கட்சிக்காரங்க பேச முடியாது. நாங்கள் இப்போ ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொண்டர்கள் நிர்வாகிகள் தமிழின பரவல் மருத்துவ ஐயா பக்கம் இருக்கிறாங்க. நீங்கள் அன்புமணி ஐயா பக்கம் போகிற கூட்டத்தில் நம்ம மறுப்பதற்கு இல்லை, நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறாங்க.
இல்லை இவர் தலைமையிலே வந்து இல்லை இவர் தலைமையில் ஒரு மாநாடை நடத்தி காட்டினார் பூம்புகாரில், இவர் அணியில்.
காலம்தான் முடிவு செய்யும். ஐந்து லட்சம் பேர் பெண்கள் கொண்டாங்க அன்னைக்கு கொட்டு மலையில்.
இல்லை அதெல்லாம் வந்து யாருமே வந்து குறைத்து மதிப்பிடலையே.
அதை வந்து யாரும் வந்து மறுக்க முடியாது. என் ஊடகமே நண்பர்கள் எல்லாரும் சொன்னாங்க, வியந்து போயிட்டாங்களே. இந்த இப்படியான சிக்கல்களின் ஊடாக கொட்டு ம மலையில் பூம்புகாருங்கிற ஒரு சின்ன ஊரில் ஐயா பேசி போன பிறகு நானூற்றி ஐம்பது வண்டிகள் வந்திருக்கு இந்த மழையின் காரணமாக. அதனால் மக்கள் ஐயா பக்கம் இருக்கிறாங்க, உறுதியாக ஐயா வெல்வார்.
கர்மாக்கள் அதை பார்த்தீங்கன்னா வந்து முன்ஜென்ம செயல்பாடு, அது வந்து அதோடைய கர்ம வினை.
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. நான் வந்து முன் முன்வினை பின்வினை இறை நம்பிக்கை அதிலெல்லாம் எனக்கு ஈடுபாடும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. நான் என்னை நம்புகிறேன், என் அரசியலை நம்புகிறேன். நான் தலைமை இருக்கிற தலைமைகளை நம்பி என்னுடைய அரசியல் களத்தை அமைத்துக் கொள்கிறேன். இந்த நாற்பத்தி ஆறு ஆண்டு கால என்னுடைய அரசியலில் இந்த மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் நிறைய செய்திருக்கிறேன், பேரீட்டங்கள் புரிந்திருக்கிறேன். அது ஒரு நூலாக போட்டால் தான் தெரியும், அது வெளியே தெரியும். ஏன்னா என்னுடைய எளிமை, நம் எளியவனாக இருக்கிறதுனால பல செய்திகளை ஊடகங்கள் அப்பக்கப்ப சில செய்திகளை சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பெரிய, இப்போ ஒரு கட்சி தலைவர் ஒரு ஒரு பெரிய சாதனை பண்ணால் பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்கும். எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. காரணம் நாங்கள் பாட்டாளி தமிழர்களாக இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு இல்லை. எங்களை போன்றவர்களை தமிழின பொருள் மருத்துவர் ஐயா கையில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய அரசியல் உழைப்பு வீணாகிவிடக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை கிடைக்கணுங்கிற அடிப்படையில் சில பொறுப்புகளை கொடுத்து வேலைகளை வாங்கி கொண்டிருக்கிறார். நாங்கள் தமிழின பொருள் மருத்துவர் ஐயா தலைமையில் இன்றைக்கு அவர் சொல்லுகிற, அவர் சுட்டு விரல் காட்டுகிற திக்கு நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கிறது என்ன.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா.